Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மசாலா உதிராமல் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்க மாதிரியான chicken sixty five வந்து வீட்டிலே வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு எனக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் மிளகும் கலந்து அரைச்ச பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு chicken sixty five masala எடுத்திருக்கேன். உங்ககிட்ட chicken sixty five masala இல்லாட்டினா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற தயிர் எடுத்திருக்கேன். அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். chicken sixty five மசாலாலே சால்ட் இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை எடுத்து அதை உடச்சி ஊற்றி இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. க வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸ் கொஞ்சமும் ரெண்டு லெக் பீசஸும் எடுத்து உள்ளே நான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறனாலும் வைக்கலாம், வெளியில் வைக்கிறனாலும் வைக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம எடுத்து இதை நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறோம். இப்போ டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தை நல்லா அடுப்பில் வச்சு சூடு பண்ணி நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த chicken sixty five போடும்போது கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து சிக்கன் உள்ளே சேர்த்த பிறகு அடுப்பு வந்து கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நல்லா உங்களுக்கு அந்த லெக் பீசஸ் எல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். அதனால இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்த பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி நம்ம என்ன செஞ்சிடலாம், எடுத்துடலாம். ஒரு கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் ரொம்ப சூப்பராக வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து ரொம்ப ஜூஸியாகவும் இருக்கும் இந்த chicken sixty five. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.